எந்த ஒரு வேலையையும் கணக்கச்சிதமாக ஸ்கெட்ச் போட்டு முடிக்கக்கூடியவர்களும், எந்த முடிவு எடுத்தாலும் அதை பல கோணங்களில் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடிய கன்னி ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கன்னி ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் புதிதாக ஒருவருக்கு பேசுவதற்கு கொஞ்சம் சங்கோச்சமாக இருப்பார்கள். ஆனால் அவர்களே ஒரு நாலஞ்சு முறை பழகிவிட்டார்கள் என்றால் அவர்களிடம் நிறைய பேசுவார்கள். எப்படா இவர் பேச்சை நிப்பாட்டுவார், எப்படா போனே கட் பண்ணலாம் என்று ஒரு போன் மூலியமா பேசினாலும் சரி, நேரில் பேசினாலும் சரி, முதல்ல ஒரு குட் பை சொல்லிட்டு ஓடலாம் என்கிற அளவுக்கு இவர் அப்படி என்னதான் பேசுவார்கள் என்றால், தன் மனசுக்கு பிடித்து விட்டது என்றால் தான் கடந்து வந்த பாதையினுடைய அனுபவத்தை நிறைய பகிர்ந்து கொள்வார்கள். இவர்கள் யதார்த்தவாதி போல் இருப்பார்கள். ஆனால் கன்னிராசிக்காரர்கள் காரியமானவர்கள். இந்த கன்னிராசி காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமாகும். நோய் தாக்கம் மட்டுமல்ல, நோயை குணப்படுத்தக்கூடிய டாக்டரும் அந்த ஆறாம் இடம்தான். ஒரு எதிரி மட்டுமல்ல, அந்த எதிரியை மடங்கு வைப்பதும் அந்த ஆறாம் இடம்தான். வலிகள் மட்டுமல்ல, அந்த வலிகளை குணப்படுத்துவதும் அந்த ஆறாம் இடம்தான். இந்த ஆறாம் இடம் உபயராசியாகும். பொதுவாக ராசிகளை மூன்று வகையாக பிரிக்கிறோம். ஒன்று சரராசி, இன்னொன்று ஸ்திரராசி, மூன்றாவதாக உபயராசி. சரராசி தன்மை என்னவென்றால் எதற்கும் ஒரு வேகம் எடுக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும், எதையும் டக்கென்று முடிவெடுப்பார்கள். ஸ்திரராசி என்றால் எதிலும் ஆழ்ந்து யோசித்து தொலைநோக்கோடு முடிவெடுப்பார்கள். உபயராசி இந்த இரண்டும் கலந்தது. சரம்பாதி ஸ்திரம்பாதி. இவர்களுக்கு வேகமாகவும் இருக்க தெரியும், விவேகமாகவும் இருக்க தெரியும். கேப்டன் பிரபாகரன் படத்தில் விஜயகாந்த் ஒரு வசனம் சொல்லுவார், லீகலுக்கு லீகல், இல்லீகலுக்கு இல்லீகல், அடிக்கடி உதைக்கு உதை என்று. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் இந்த கன்னிராசிக்காரர்கள் ஸ்ட்ரீட் ஃபைட்டில் இறங்க மாட்டார்கள். இவர்கள் அடிக்கிற அடி மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் யாரையும் அவ்வளவு சீக்கிரம் அடிக்க மாட்டார்கள். தன் மனதை ஒருவர் ஓவராக காயப்படுத்தும் பொழுது 99% இவர்கள் ஸ்ட்ரீட் ஃபைட் செய்ய மாட்டார்கள். இவர்களுக்கு கோபம் வராதா என்றால் அப்படி அல்ல, கோபம் வரும். ஆனால் கோபத்தை கூட புன்னகையோடு கடந்து செல்வார்கள் இந்த கன்னி ராசிக்காரர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் எனக்கென்ன என்று போக மாட்டார்கள். ஆனால் சில நேரங்களில் கண்டும் காணாமல் விவேகி அப்படித்தான் இருப்பான். நேரம் பார்த்து குறி வைக்கக்கூடியவர்கள் இவர்கள் குறி வைத்தால் வச்ச குறி தப்பாது, இந்த புலி தோக்காது, எதிரி கண்டு அஞ்சாது, போட்டியும் நான் போடவா, நாட்டியம் கூட ஆடவா. இவர்கள் நாட்டியம் கூட ஆடுவார்கள். ஆனால் இவர்களை பார்த்தால் டான்ஸ் ஆடுவார்கள் என்று தெரியாது. இந்த கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் கிடையாது.
ஆனாலும் சூப்பர்வைசர் வேலை, லீடர் வேலையை இவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். மற்றவர்களை அடக்காமலேயே அதற்றாமலேயே மற்றவர்களை தன் வழிக்கு கொண்டு வரக்கூடிய டெக்னாலஜி தெரிஞ்சவர்கள். இந்த கன்னிராசிக்காரருடைய டேலண்டே முழுமையாக சொன்னால், மற்றவர்கள் மிரட்டி உருட்டி செய்ய வேண்டிய வேலையை இவர்கள் விளையாட்டுத்தனமாக விளையாடிக்கொண்டே ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மற்றவர்களை வேலை வாங்கக்கூடியவர்கள், டெக்னீசியம் அறிந்தவர்கள். இந்த கன்னியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்களுடைய போராத காலமாக சரியாக சில பேர் படிக்கவில்லை என்றாலும் கூட தன் வாலிப காலத்தில் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணக்கூடிய நிலைகள் ஏற்படும். இவர்களுக்கு கம்ப்யூட்டரினுடைய மூளையே இந்த கன்னி ராசி தான். கன்னி ராசியில் பிறந்தால் கன்னி பெண்கள் எல்லாம் இவர்கள் மடியில் விழும் என்று பலரும் பல கோணங்களில் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கன்னி ராசி என்பது கன்னித்தன்மையுடையது, கண்ணியம் தன்மையுடையது, கற்புக்கு இலக்கணமானது, காதலுக்கு இலக்கணமானது, பண்பு பரிவு என்ற சொல்லுக்கு இலக்கணமானது, அன்பு வசீகரம் என்ற சொல்லுக்கு இலக்கணமானது. இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் கோபப்படாமல் சிரித்து கொண்டே எதையும் கடந்து செல்வார்கள். அதுதான் இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டி. கன்னிராசிக்காரர்களுக்கு பல வீடியோக்களில் நம்ம சொல்லியிருக்கிறோம், இவர்கள் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. அதே போல் கடன் கொடுத்தால் எந்த ப்ரூஃபு அத்தாட்சி வச்சுக்கிட்டு தான் கடன் கொடுக்க வேண்டும். இவர்கள் நம்பிக்கையின் பேரில் ஒருவருக்கு கொடுக்கக்கூடிய கடனோ உதவியோ கிணத்தில் கல்லை கட்டி போட்ட மாதிரி தான் உள்ளே கிடக்கும். அது ஏதோ ஒரு நேரத்தில் யாராவது தூர் வாரும்போது கிடைக்கும். அதுவே ப்ரூஃப் அத்தாட்சி வைத்து கொண்டால் இவர்கள் பொழப்பு நல்லபடியாக இருக்கும். கன்னியில் பிறந்தவர்கள் நிறைய பேர் பைனான்ஸ் செய்வார்கள். ப்ரூஃப் அத்தாட்சியோடு செய்யக்கூடியவர்கள் வாழ்வில் ஜெயித்து விடுவார்கள். நம்பிக்கையின் பேரில் வரவு செலவு செய்தவர்கள் நிச்சயமாக ஏமாந்த நிலையை அடைந்து விடுவார்கள். கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்குவதென்றால் அதற்குண்டான கவர்மெண்ட் வேலையில் இவர்கள் இருக்கணும். பிக்சடு சம்பளத்தில் இருந்தால்தான் அதற்கு உண்டான கடனை வாங்கி ஜெயிக்க முடியும். சாதாரண சிறு வியாபாரியாகவோ சாதாரண வேலைக்கு செல்பவர்களோ கடன் வாங்கினால் அந்த கடனிலிருந்து இவர்கள் மீளவே முடியாது. அந்த கடனை அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடனால் பலரும் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாம் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் 80% பேர் பிறந்திருப்பார்கள். நிறைய பேருக்கு லக்னம் என்றால் என்னவென்று தெரியாது. கன்னி ராசி விருச்சிக லக்னம் வரலாம், கன்னி ராசி தனுசு லக்னம் வரலாம், கன்னி ராசி மகர லக்னம் வரலாம். இப்படி லக்னங்கள் மாறி வரும். அதனால அவங்க தனுசு ராசிக்காரர்கள் இறந்து விட்டார்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இறந்து விட்டார்கள், மகர ராசிக்காரர்கள் இறந்து விட்டார்கள் நினைப்பார்கள். அது அப்படி அல்ல, லக்னங்கள் கன்னியாக இருக்கும். கடன்பட்டார் நெஞ்சம் கலங்கினார் வேந்தன் என்ற சொல்லுக்கு உதாரணமாக திகழ்வதே இந்த கன்னிதான். இவர்கள் கடன் வாங்கும் போது திருப்பி கொடுக்கலாம் என்று தான் வாங்குவார்கள், ஏமாத்தலாம் என்று வாங்க மாட்டார்கள். ஆனால் போராத காலமாக ஒருவர் கடன் வாங்கி கட்ட முடியாமல் ஏன் போகிறது என்றெல்லாம் வருமுன் காப்போம் திட்டத்தில் இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு தெல்ல தெளிவாக எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் உள்ளவர்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் என்று தெல்ல தெளிவாக புரியும். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களால் சேர முடிந்தால் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். அப்படி வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுக்கு சேர முடியாமல் மனம் தடுத்தாலும் சரி, பணம் தடுத்தாலும் சரி, அதற்காக கவலைப்பட வேண்டாம். சில டிப்ஸ்களை இங்கே எடுத்து வரைக்கிறோம். அதை தெரிந்து கொண்டு உங்கள் வாழ்வில் வெற்றி பெறுங்கள். பொதுவாக அவரவர் கடவுள் வணங்குவதற்கு என்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரங்களில் கடவுளை வணங்கினால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலையாக இருக்கட்டும், உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும், உங்களுடைய துவாவாக இருக்கட்டும், உங்களுடைய நிய்யத்தாக இருக்கட்டும், உங்களுடைய வேண்டுதலையாக இருக்கட்டும், அனைத்தும் நிறைவேறும். கடன் வாங்குவதற்கும் சில நேரங்கள் இருக்கிறது. அந்த நேரத்தில் கடன் வாங்கினால் மீண்டும் மீண்டும் நீங்கள் கடனை அடைத்து நீங்கள் கடன் கொடுக்கக்கூடிய நிலைக்கு வந்து விடுவீர்கள். ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் பர்சனல் டைம் என்று இருக்கிறது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும், அவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கும். அதை உணராதனால்தான் பலரும் பல கோணங்களில் கடவுளை வேண்டி கடவுளை தேடி தன் அங்கத்தையெல்லாம் அபிஷேகமாக செய்தார்கள். இன்னும் சில பேர் கடவுளை எப்படி வணங்குவது என்றே தெரியாமல் எல்லா நேரங்களிலும் கடவுளை வணங்கிவிட்டு கடவுள் நமக்கு ஒண்ணுமே செய்யவில்லையே என்று கடவுள் மேலே கோபம் கொள்ளக்கூடியவர்கள் தான் இன்னும் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், இராணுவ ரகசியம் போல சில விஷயங்கள் பணக்காரரை மட்டுமே சென்று அடைகிறது. அந்த காலத்து ராஜாக்களை சென்று அடைந்தது. அதனால்தான் பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறான். இந்த ரகசியங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். 2, 11, 20, 29, 8, 17, 26 இந்த தேதிகள் உள்ள நாட்களில் அது எந்த மாதிரி திதியாக இருக்கட்டும், எந்த மாதிரி நட்சத்திரமாக இருக்கட்டும், எந்த மாதிரி அமாவாசையாக இருக்கட்டும், பௌர்ணமியாக இருக்கட்டும், இந்த நாட்களில் கடவுளை வேண்டினால் நிச்சயமாக உங்களுக்கு ஆப்போசிட்டாகத்தான் நடக்கும். வேண்டுமென்றால் இதற்கு முன்னாடி நீங்கள் இதை செக் பண்ணவில்லை என்றாலும் இப்போ இந்த வீடியோ பார்த்தது பிறகு இந்த நாட்களில் நீங்கள் கடவுளை வேண்டி தங்கத்தேரை இழுத்தாலும் சரி, ஏன் அங்க பிரதர்சனம் பண்ணாலும் சரி, இன்னும் என்னவெல்லாம் நீங்கள் செய்து கடவுளை மனமுருகி நீங்கள் வேண்டினாலும் அதற்கு நிச்சயமாக ஆப்போசிட்டாக நடக்கும். வேண்டுமென்றால் இதை நீங்கள் சோதித்து பாருங்கள். இந்த நாட்களில் கடவுளை வேண்டிவிட்டு வாருங்கள். உங்களுக்கு வேண்டுதலை நிறைவேறுதா என்று செக் பண்ணி பாருங்கள். ஏன் நெகட்டிவை சொல்கிறோம் என்றால், ஒருவன் தோல்வியை தெரிந்து கொண்டால் வெற்றி இலக்கு ஈஸி.
அந்த வெற்றி இலக்கை தெரிய வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க, அந்த வெற்றி இலக்கை தெரிந்து கொள்ளலாம். பொதுவாக கன்னிராசிக்காரர்கள் கழுவுற மீனில் நழுவுற மீன்கள் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. எதிலும் உஷாராக இருப்பார்கள். ஆனால் வல்லவனுக்கு வழுக்கு பாறை உண்டு என்பது போல அவ்வப்போது ஏமாந்து கொண்டுதான் இருப்பார்கள். இந்த ஏமாற்றம் என்பது ஒரு வரவு செலவு போல. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற காசு நாளைக்கு இன்னொருவர் கையில் புரள்வது போல் இந்த ஏமாற்றம் என்பது நம்ம என்னதான் உஷார் நிலையில் இருந்தாலும் அந்தந்த கிரக நிலைக்கேற்ப தசாபுத்திக்கேற்ப நாம் ஏமாந்து தான் ஆக வேண்டும் என்பது ஒருவருக்கு மிகுத்த விதியாகும். ஆக விதி, மதி, கதி என்றால் என்னவென்று தெரிந்து கொள்ளுங்கள். விதி என்பது நம்மளுடைய பிறப்பு, நம்மளுடைய இறப்பு. கதி என்பது இதை புரிந்து கொள்ளாமல் விதி என்னை சதி செய்து விட்டது என்று நொந்து கொள்வது. மதி என்பது பிறப்பு இறப்பு நம்ம கையில் இல்லை என்றாலும் வாழ்க்கை என்ற ஒரு பிரகாசமான பூஞ்சோலை நம்மிடம் உள்ளது. அந்த பூந்தோட்டத்தை எப்படி சரியான நேரத்தில் தண்ணி கட்டி அதை பாதுகாத்துக் கொள்கிறோமோ அதே போல நம்மளுடைய மனசுதான் அந்த பூந்தோட்டம். சரியான முறையில் பராமரித்து வந்தால் நிச்சயமாக எப்பேற்பட்ட சுனாமியாகட்டும் சூறாவளியாகட்டும் தன் வாழ்வில் வரக்கூடிய இன்னல்கள் எதுவாக இருக்கட்டும் அதை டேக் it ஈஸியாக நம்ம கடந்து செல்லலாம். இந்த கன்னிராசிக்காரர்கள் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். பிடி வாதியார், ஓவியவாதியார், கலை ரசிகன், கலை மாமணி, ஆக கலை சார்ந்திருப்பவர்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய களத்திரஸ்தானமான 7ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க போகிறார். வருகிற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு மேல் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் என்று எடுத்துக்கொள்ளலாம். சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தில் இருந்து 7ஆம் இடத்துக்கு இடம்பெயர்ச்சியாகிறார். 6ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவானால் சிலருக்கு கட்ட பஞ்சாயத்தால் வெல்லக்கூடிய நிலைகளும் ஏற்பட்டிருக்கும். அதுவே கட்ட பஞ்சாயத்தால் தன்னுடைய சொத்தை இழக்கக்கூடிய நிலைகளும் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலருக்கு எதிரிகளால் நன்மைகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் பெருவாரியாக எதிரிகளால் தீமைகள் தான் ஏற்பட்டிருக்கும். கன்னி ராசி லக்னத்தில் பிறந்த சிறு குழந்தையாக இருக்கட்டும், வயதானவர்களாக இருக்கட்டும், இவர்கள் ஏதாவது ஒரு நோய் பிடியில் இருந்திருப்பார்கள். அந்த நோய் பிடியிலிருந்து இனி விலகப் போகிறார்கள். ஆனால் வாலிப வயது உள்ளவர்கள் திடகாத்திரமாக பல அரிய பெரிய சாதனைகளை சாதித்திருப்பார்கள். பெரும்பாலும் கன்னிராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த 6ஆம் இடத்து சனியால் கடனால் துன்பப்பட்டிருப்பார்கள். கடனில் மீள முடியாமல் இருந்திருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த 7ஆம் இடத்து சனி கடனிலிருந்து மீளக்கூடிய நிலைகளை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய காலமாக இந்த காலம் விளங்கும். இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய 2.5 வருடத்துக்கு ரொம்ப ரொம்ப பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க வேண்டும். இந்த வருமுன் காப்பும் திட்டத்தில் எந்த பிளாக் மேஜிக்கும் கிடையாது, எந்த பரிகார செலவும் கிடையாது. தினமும் ஒரு சிறிய மெடிடேஷன், ஒரு சிறிய உடற்பயிற்சி, அவரவருக்கு உண்டான பர்சனல் நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் உகந்த நல்ல நாட்களையும் நல்ல நேரங்களையும் கடைபிடிக்க செய்து, எத்தனையோ ராஜாக்கள் அனுபவித்த அந்த ஜோதிட ஃபார்முலாவும், பிரசன்ட்ல எத்தனையோ பணக்காரங்க அனுபவிக்கக்கூடிய அந்த ஜோதிட ஃபார்முலாவும், இயற்கை ஜோதிடத்தை யாரெல்லாம் அட்டன் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஃபார்முலாவை எளிய முறையில் சொல்லிக் கொடுத்து, பிறப்பது ஏழ்மையாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்புக்குள் ஏழ்மையிலிருந்து நாம் வெளிப்பட வேண்டும். தரித்திர தாண்டவத்திலிருந்து பஞ்சத்திலிருந்து நாம் மீள வேண்டும். மிகப்பெரிய பணக்காரனாகவில்லை என்றாலும் ஓரளவுக்கு வசதியான வாய்ப்பு, நிம்மதியான சூழ்நிலையை நீங்கள் பெற வேண்டும். முன் ஜென்ம பாவங்களை எப்படி இந்த ஜென்மத்தில் கழிப்பது, அடுத்த பிறவிக்கு உண்டான உழைப்பை நாம் எப்படி உழைப்பது, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, தன் உடலுக்கு மட்டும் வாழ்ந்துவிட்டு, தன்னுடைய பிரசன்ட்டுக்கு மட்டும் வாழ்ந்துவிட்டு ஃபியூச்சரை பற்றி கவலைப்படாமல், ஃபியூச்சர் என்பது வாழ்க்கை ஃபியூச்சர் அல்ல, ஜென்மத்தை பற்றி சொல்லுகிறோம். ஜென்மம் என்பது அடுத்து அடுத்து பிறந்து கொண்டே இருக்கணும். நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு பிறக்கிறோம், செத்துட்டோம், அவ்வளவுதான். நாம என்னதான் ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டாலும் தெரியாவிட்டாலும் நம்ம பிறந்த நாள் முதல் இறப்பை நோக்கி கொண்டுதான் போகிறோம். இடைப்பட்ட நாட்கள் தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்தோம், எதை சாதித்தோம் என்பதுதான் அனுபவம். இந்த அனுபவம் தான் அடுத்த ஜென்மத்தில் பாவ புண்ணியங்களாக வந்து சேரும். அப்படி பார்த்தால் போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவ புண்ணியம் என்று செய்தோம் என்று நமக்கு தெரியாது. வர ஜென்மத்தில் நாம் எப்படி பிறப்போம் என்று தெரியாது. ஆனால் இப்போ பிரசன்ட்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்மளை கிள்ளுனா நம்மளுக்கு வலிக்கும், நம்மளை திட்டுனா நம்மளுக்கு உணர்வோம். ஆக உணர்வுகள் பொருந்திய இந்த ஜென்மத்தில் நாம் உள் உணர்வோடு உணர்ச்சியாக வாழ்ந்து மறுபிறவியில் நல்ல பிறவியாக பிறப்பதற்காக நாம் ஒரு உழைப்பை உழைத்தாக வேண்டும். இதைத்தான் நம் முன்னோர்கள் யாரும் நம் உடலுக்காக மட்டும் வாழாதீர்கள், உயிருக்காகவும் சேர்ந்து வாழுங்கள் என்று வலியுறுத்தியிருக்கார்கள். அதை தான் இயற்கை ஜோதிடம் மக்களுக்கு பக்குவமாக எடுத்து உரைக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் தன் வாழ்வில் தனக்காக வாழ்பவர்கள் கிடையாது. இந்த கன்னிராசிக்காரர்கள் நிலை எப்படி இருக்கும் என்றால், கன்னி ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்கள் ஒரு ஏணிப்படி போல, இவர்கள் ஒரு மாடிப்படி போல, இவர்களுடைய அறிவை மற்றவர்கள் பயன்படுத்தி ஏணி மாதிரி யூஸ் பண்ணி விடுவார்கள். இவர்களும் அதற்கு இடம் கொடுப்பார்கள். இவர்கள் இயற்கையாகவே ஒரு விஞ்ஞானிகள், மெஞ்ஞானிகள் என்று சொல்லலாம். கன்னிராசிக்கு களத்திரஸ்தானமான 7ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கும் காலம். திருமணமாகும், ஆனால் திருமணத்தில் சந்தோஷம் இருக்காது.
ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு மன வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் தொழிலில் வெற்றியை கொடுக்கும். அந்த தொழில் நிறுத்தி நிதானமாக எதுவும் செயல்பட்டால் நிச்சயமாக வாழ்வில் வெற்றியடையலாம். அதே சமயம் ஏழாம் இடம் என்பது லைஃப் பார்ட்னர் மட்டுமல்ல, கூட்டாளிகளுக்கும் அந்த ஏழாம் இடம்தான் சேரும். கூட்டாளிகளிடம் நீங்கள் எந்த பொறுப்பு இல்லாமல் கூட்டு சேர்க்கக்கூடாது. நம்பிக்கையின் பேரில் அவர்களிடம் ஒப்படைக்கக்கூடாது. பொதுவாக கூட்டாளிகளிடம் தன்னுடைய குடும்பத்தை பற்றி ரகசியங்கள் நீங்கள் பேசக்கூடாது. அதே போல இந்த காலகட்டத்தில் எக்ஸெட்ரா உறவுகளை நீங்கள் சேர்த்திக் கொள்ளக்கூடாது. எக்ஸெட்ரா உறவுகளால் உங்களுடைய ஜென்மமே அழிந்து போகக்கூடிய அளவுக்கு நிலைகள் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக சிந்தித்து செயல்பட வேண்டும். ஞாபகத்திறனில் இந்த கன்னிராசியை அடித்துக்கொள்ள எவராலும் முடியாது. இயற்கையாகவே மெமரி சக்தி கொண்ட உங்களுக்கு இந்த வரக்கூடிய 2.5 வருடம் மறதிகள் ஏற்படும். அதனால் எதையுமே ஒரு ஃபைல் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். எதையும் ஆதாரத்தோடு ரெக்கார்டோடு நீங்கள் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் வீண் பழி விழக்கூடிய காலமாக இது இருக்கும். நீங்கள் செய்யாத தவறுக்கு தண்டனை ஏற்கக்கூடிய காலமாக இருக்கும். சிலர் உண்மையாக தவறு செய்து அதற்கும் தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கும். அந்த மாதிரி உண்மையாக தவறு செய்பவர்கள் ஒரு 10% 15% தான் இருப்பார்கள். ஆனால் 80-85% இந்த கன்னிராசிக்காரர்கள் உன்னதமானவர்கள், உசார் நிலையை கொண்டவர்கள். இன்னமும் நீங்கள் கேர் லெஸ்ஸாக இல்லாமல் கேர் பிளஸ்ஸாக நீங்கள் ஆக வேண்டும் என சொல்லி இந்த சனி பெயர்ச்சியில் இறையருள் பெற்று இருள்கள் நீங்கி ஒளித்தன்மையோடு வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என இறைவனை வேண்டி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.